பிரித்தானியாவினுடைய உள்துறை செயலாளர், உள்துறை அமைச்சர் ஷபானா மஹ்மூத் அவர்கள் ஒரு முடிவு காணாம விர்ரேல் என்று சொல்லி மிக கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். எதுக்கென்று சொன்னா குடியேறிகளை கட்டுப்படுத்துற விஷயத்துல, அதாவது சட்டவிரோதமான முறையில் பிரித்தானியாவுக்கு வருபவர்களை கட்டுப்படுத்துவதில் உள்துறை அமைச்சர் ஷபானா மஹ்மூத் அவர்கள் ஏற்கனவே பல அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வாரா. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புதிதாக இன்னும் ஏழு விஷயங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏழு விஷயங்களையும் பார்க்கக்குள்ள உண்மையில பயங்கரமா இருக்குது. அதுல வந்து கடுமையான சிறை தண்டனைகளும் இருக்குது. எனவே என்னென்ன விஷயங்கள் இப்ப புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அதாவது உள்துறை அமைச்சால வந்து என்னென்ன விஷயங்கள் புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது இந்த முறை உள்துறை அமைச்சால அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த புதிய மாற்றங்கள் வந்து போலீசாருக்கு அதிகளவு அதிகாரங்களை வழங்குது. இது முதலாவது. போலீசாருக்கு மட்டுமல்லாமல் என்சிஏ என்று சொல்லி ஒரு பிரிவு இருக்குது, அதாவது நேஷனல் கிரைம் ஏஜென்சி என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் அவர்கள் தான் இந்த சட்டவிரோதமான குடியேறிகளை வந்து கட்டுப்படுத்துறதுல வந்து அதி தீவிரமாக செயல்படக்கூடிய ஒரு பிரிவு தான் இந்த என்சிஏ என்று சொல்றது. எனவே அவர்களுக்கும் போலீசாருக்கும் வந்து கூடுதல் அதிகாரங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரங்களில் வந்து முதலாவது முக்கியமான அதிகாரம் என்னென்னு சொன்னா, இப்ப சட்டவிரோதமாக ஒரு ஆள் நாட்டுக்கு வாரார் என்று சொன்னா அவருடைய கையடக்க தொலைபேசி இருக்குதானே, மொபைல் போன், அதை வந்து கைப்பற்றி அதில் இருக்கக்கூடிய சகல விவரங்களையும் எடுக்கிறதுக்கான அதிகாரம் வந்து போலீசாருக்கும் என்சிஏ படையினருக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து அவருடைய கையடக்க தொலைபேசியில என்னென்ன தகவல்கள் எல்லாம் இருக்கோ, யார் யாருக்கு ஃபோன் பண்ணார், யார் யாரோட சட் பண்ணினார், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்கோ சகல தரவுகளையும் வந்து பெற்றுக்கொள்வதற்கான அதிகாரம் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த குறிப்பிட்ட நபரை வந்து கைது செய்யாமல். ஏன்னு சொன்னால் இதுக்கு முதல் வந்து ஒரு ஆளுடைய மொபைல் ஃபோனை வந்து போலீஸ் செக் பண்ணுதுன்னு சொன்னால் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். அவரை கைது செய்து ஒரு ஓரமாக ஒரு இடத்துல இருத்தி போட்டு நீங்கள் அங்கே இருங்கன்னு சொல்லி போட்டு அவற்றை மொபைல் ஃபோனை வாங்கி போலீஸ் செக் பண்ணும். இதுதான் பொதுவான நடைமுறை. ஆனால் இப்போ என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், குறிப்பிட்ட அந்த நபரை வந்து கைது செய்யாமலேயே ஒரு நபர் மேலே சந்தேகம் என்று சொன்னால் அவருடைய மொபைல் ஃபோனை வாங்கி அதில் இருக்கக்கூடிய சகல தரவுகளையும் வந்து அதில் இருக்கக்கூடிய சகல தரவுகளையும் பெற்றுக்கொள்வதற்கு என்சிஏ படையினருக்கும் போலீசாருக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது நேற்றிலிருந்து. எனவே இது வந்து முதலாவது மாற்றம். ரெண்டாவது மாற்றம் என்னன்னு சொன்னா, இப்ப பிரான்ஸ்ல இருந்து எப்படி யூகேக்கு வரினம், இந்த சிறிய படகுகள் மூலம் தானே வெறினம். அந்த சிறிய படகுகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா, ஒன்று வந்து சாதாரணமாக வழக்கமாக பாவிக்கப்படுற படகுகள், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ரப்பர் படகுகள், அதாவது வந்து காத்தடிச்சு போட்டு சாதாரணமாக சுருங்கி போயிருக்கும், அது படகண்டே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
சும்மா ஒரு படங்கு மாதிரி இருக்குமென்று வைங்கவன், அதுக்கு வந்து பிறகு காத்தடிச்சோன்னா அது அப்படியே விரிஞ்சு படகா வரும். அதுதான் அந்த ரப்பர் படகுகள். அந்த படகுகள் வந்து யாராவது கொடுத்து உதவி செய்தாலோ, அதாவது அந்த படகை கொடுத்து உதவி செய்கிற நபர் இருக்கார் தானே, அவர் வந்து யூகேக்கு வரணுன்ற அவசியமே இல்லை. படகை கொடுத்து உதவி செய்தாலே அவருக்கு வந்து சிறை தண்டனை இருக்குது. அந்த படகு மட்டுமில்லாமல் படகுக்கு தேவையான என்ஜின் கொடுத்தாலே, ஒரு ஆள் வந்து படகு கொடுக்குறார், இன்னும் ஒரு ஆள் வந்து என்ஜின் கொடுக்குறார் என்று சொன்னால் ரெண்டு பேருமே வந்து கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த படகுல பொருத்தப்படுற வேல்வ் இருக்கு தானே, அந்த வேல்வை கொடுத்தாலுமே அது கூட குற்றம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த படகுக்கு தேவையான காத்தடிக்கிறதுக்கு ஒரு பம்ப் இருக்குன்னு தானே, அந்த பம்ப் கொடுத்து உதவி செய்கிறார்களும் வந்து கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த மாதிரியான குற்றங்கள் செய்பவர்களை கைது செய்து அவர்களுக்கு பதினான்கு வருடங்கள் வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இப்பொழுது புதிய சட்ட மாற்றத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னென்று சொன்னா, இந்த படகு பயணம் சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது தகவல்களை வந்து உங்களுடைய மொபைல் போனில் சேமித்து வைத்திருந்தாலோ, ஏதாவது விஷயங்களை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தாலோ, அல்லது நீங்கள் யாருடையாவது சட் பண்ணி இருந்தாலோ, அதாவது எத்தனை மணிக்கு படகு வரும், நாளைக்கு படகு வருதா, அடுத்த மாதம் படகு வருதான்னு சொல்லி நீங்கள் யாருடையாவது சட் பண்ணியிருந்தா, இப்போ எதுக்கு சட் பண்ணணும், அதில் என்ன தேவை இருக்குது? அப்போ நீங்கள் யாரையோ கடத்த போறீங்கள், அல்லது நீங்கள் ஏதோ போக போறீங்கள், ஏதோ ஒரு விஷயம் சம்மந்தம் இருக்க போய் தான் அந்த சட் பண்ணுவீங்கள், அது சம்மந்தப்பட்டாலோ, அல்லது இந்த இப்போ கிட்டல நாங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்த நாங்கள் இந்த ஒரு பிடிஎஃப் மாதிரி ஒன்று பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணுமாம்னு சொல்லி, அதாவது யூகேல வந்து ஹோம் ஆஃபீஸ் ஏதாவது கேள்விகள் கேட்டால் அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறேன்னு சொல்லி பிடிஎஃப் எல்லாம் வந்து எல்லா இடமும் ஷேர் பண்ணணும்னு சொல்லி, அந்த மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தாலே உங்களுக்கு ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி இப்போ புதிய சட்ட திருத்தம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உள்துறை செயலாளர் ஷபானா மஹமூத் அவர்கள் இதனை அறிவித்திருக்கின்றார். அடுத்தது வந்து நாலாவது முக்கியமான மாற்றம் என்னென்னு சொன்னா வாகனங்கள். இப்ப பிரான்ஸ்ல இருந்து யூகேக்கு வர லொரிகள் இருக்கு தானே, இந்த பெரிய பெரிய கண்டெய்னர் லொரிகள், அந்த லொரிகளுக்குள்ள ஒளிச்சிருந்தே நிறைய பேர் அங்கே இருந்து இங்கே கூட்டிக் கொண்டு வரப்படுகின்றார்கள், கடத்தப்படுகின்றார்கள். எனவே அந்த லொரிகளில் வந்து ஏதாவது செயற்கையான முறையில வந்து திரைகள் அமைக்கப்பட்டிருந்தாலோ, அல்லது அந்த லொரிகளினுடைய பொடி இருக்கல்லோ, அந்த பொடியில வந்து ஏதாவது மாற்றங்கள் செய்து ஏதாவது ஓல்டர் செய்து அதுக்குள்ள வந்து ஆட்களை வந்து மறைச்சு எடுத்துக்கொண்டு வந்தாலோ, இப்ப பாருங்க போலீஸ் வந்து செக் பண்ணிக்கல லொரியினுடைய பின் டோர் ஓப்பன் பண்ணி பார்க்குது, உள்ள கொண்டையும் காணையில, டோர்ச் அடிச்சு பார்க்குது, ஒன்றையுமே காணையில, வெறும் வெட்ட வழியா இருக்குது. ஆனா அப்படி இல்லை, அதனுடைய கீழ் பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மிக நுட்பமான முறையில வந்து ஆட்களை மறைச்சு எடுத்துக்கொண்டு வர செட்டப்புகளை தான் கடந்த காலங்களில் வந்து பிடிபட்டிருக்கிறது. எனவே அந்த மாதிரி ஏதாவது ஆல்டர் செய்தால் லொரியில அதற்கும் ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை. லொரி மட்டுமல்லாமல் எந்த வாகனமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது மாற்றங்கள் செய்து அதுக்குள்ள ஆட்களை யாராவது கூட்டிக் கொண்டு வந்தால் அவர்களுக்கு ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்தது ஐந்தாவது முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னா, இப்ப படகுல வந்து ஆட்கள் பெரியவன் தானே, அவர்கள் வந்து கைது செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் தானே. இப்ப பிரெஞ்சு போலீஸோ அல்லது யூகே போலீஸை வந்து கைது செய்ய போயக்குள்ள வந்து ஆட்கள் வந்து என்ன செய்யறேன்னு சொன்னால் ஒத்துழைப்பு வழங்குறையில கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடலுக்கு குதிச்சிருவோம் அல்லது எங்களை நாங்களே வெட்டி போடுவோம், அந்த மாதிரி ஏதாவது விரட்டுறதாம். எனவே அந்த மாதிரி கைது செய்யறதுக்கு யாராவது ஒத்துழைப்பு வழங்க மறுத்தால், ஏதாவது பிரச்சனை பண்ணினா அவர்களுக்கு வந்து ஆறு வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்படும். கைது செய்து அத்துமீறி கைது செய்து அவர்கள் பிடிபட்டால் அவர்களை கொண்டு வந்து இங்கே ஆறு வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்களுக்கான அகதி அந்தஸ்து கொடுக்கிறதா இல்லையான்றதை பற்றி அதுக்கு பிறகுதான் தீர்மானிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்தது ஆறாவது முக்கியமான மாற்றம் என்னென்னு சொன்னா, இப்போ ஒரு ஆள் வந்து பிரித்தானியாவுக்கு வாரார், அகதி தஞ்சம் கேட்டு இங்க வாரார். வந்து அவர் அகதி தஞ்சம் கேட்டு விண்ணப்பிப்பார் தானே. அந்த விண்ணப்பத்தை வந்து பரிசீலனை செய்யக்குள்ள அவர் தன்னுடைய நாட்டில், எந்த நாட்டில இருந்து வந்தாரோ தன்னுடைய நாட்டில் அல்லது வேறு எங்கேயாவது நாடுகள் இருந்திருப்பார் தானே, இடையில வந்து வேறு நாடுகள் இருந்திருப்பார் தானே, அந்தந்த நாடுகளில் வந்து ஏதாவது பாரிய குற்றங்கள் செய்திருக்கிறாரா, அதிலே வந்து மிக முக்கியமாக பாலியல் ரீதியான குற்றங்கள் ஏதாவது செய்திருக்கிறாரா என்று சொல்லி மிக நுணுக்கமாக ஆராயப்படும். ஹோம் ஆஃபீஸால வந்து அது ஆராயப்படும். அப்படி ஏதாவது கிரிமினல் ரெக்கார்ட்ஸ், இந்த மிக முக்கியமாக இந்த பாலியல் ரீதியான குற்றங்கள் செய்து அந்த ரெக்கார்ட்ஸ் ஏதாவது ஏதாவது ஒரு நாட்டில் பிடிபட்டால் அவருக்கு எந்த காரணம் கொண்டும் அகதி அந்தஸ்து வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லி உள்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள புதிய சட்ட திருத்தத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது ஏழாவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற முக்கியமான மாற்றம் என்னென்று சொன்னா, இணைய வழியாக தகவல்களை பரப்புறது, மற்றது பிரான்ஸ்ல இருந்து இங்க வாரத்துக்கு ஊக்குவிக்கிறது, இந்த படகுகள் மூலம் பயணங்கள் மேற்கொள்றதுக்கு ஊக்குவிக்கும் விதமாக ஏதாவது ஆக்கங்கள் எழுதினாலோ அல்லது தகவல்களை பரப்பினாலோ அது கூட குற்றம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதற்கும் ஐந்து வருடங்கள் வரையில் சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்று சொல்லி, அதாவது ஏதோ ஒரு வகையில வந்து நீங்கள் அந்த படகு பயணம் வாரதை வந்து ஊக்குவிக்க கூடாது. நீங்கள் சமூக வலைத்தளங்கள்லையோ அல்லது இணையதளங்களையோ வந்து ஏதோ ஒரு வகையில நீங்கள் ஊக்குவிக்க கூடாது. இப்ப ஒரு ஆள் இருக்கிறார் ரெண்டு வைங்கவன், அவர் வந்து யூகேல இருக்கிறார், யூகேல வந்து நீண்ட காலமாக இருக்கிறார், பிரித்தானிய குடியுரிமையோட இருக்கிறார். அவருக்கு வந்து இந்த படகுல வர வேண்டிய தேவை ஏதாவது இருக்கா? இல்ல. அல்லது படகுல வந்து அகதி அந்தஸ்து கேட்க வேண்டிய தேவை இருக்கா? இல்ல, ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர் வந்து மற்றாக்கள் படகு பயணம் மேற்கொள்றதுக்கு தூண்டும் விதமாக ஏதாவது சமூக வலைத்தளத்தில் எழுதினாலோ அல்லது இணையதளங்களில் எழுதினாலோ அவருக்கு இந்த சட்டம் பாயும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இப்படியாக ஏழு முக்கியமான மாற்றங்கள், சட்ட திருத்தங்கள் வந்து இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயமே வந்து போலீசாருக்கு அதிகளவு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நேஷனல் கிரைம் ஏஜென்சி என்று சொல்லப்படுற என்சிஏ அவர்களுக்கும் வந்து அதிகளவு அதிகாரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் விளங்குது என்னன்னு சொன்னா, பிரித்தானிய அரசாங்கம் வந்து இந்த சட்டவிரோத குடியேறிகளை வந்து கட்டுப்படுத்துறதுல எந்த அளவு கண்ணும் கருத்துமாக இருக்கிறது, அந்த ஒரு பிரச்சனையை வந்து எவ்வளவு ஒரு முக்கியமான பிரச்சனையாக கருது என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இப்ப யூகேல வந்து நிறைய பிரச்சனைகள் போய்கொண்டிருக்குது. அங்கால வரவு செலவு திட்டம் வந்து ரகசியமாக கசிஞ்சது ஒரு பக்க பிரச்சனை போய்கொண்டிருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு தானே. ஆனா அது எல்லாத்தையும் விட யூகே அரசாங்கம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதை வந்து இந்த குடியேறிகளை வந்து கட்டுப்படுத்துறதுல தான். ஏன்னு சொன்னா குடியேறிகளுடைய வரவு காரணமாகவும் அவர்கள் இங்க மேற்கொள்ற நடவடிக்கைகள் காரணமாகவும் இங்க பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகவும் சலிப்படைந்திருக்கிறார்கள். தங்களுடைய வரிப்பணம் வந்து வீணாக்கப்படுது, நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சு கட்டுற காசெல்லாம் வந்து அநியாயமான முறையில போகுது என்று சொல்லி அவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதன் காரணமாக பெருமளவிலான பிரித்தானிய மக்கள் வந்து இப்ப ரிஃபார்ம் யூகே கட்சி இருக்குதானே, இந்த மாதிரியான கட்சிகள், வலதுசாரி கட்சிகள் நோக்கி செல்கின்றார்கள். அவர்களுக்கான ஆதரவு வந்து அதிகரித்து கொண்டு வருது என்று சொல்லி தொடர்ச்சியாக புள்ளி விவரங்கள் வந்து வெளியாகி கொண்டே இருக்குது. எனவே அதை கட்டுப்படுத்த வேண்டிய தேவையும் வந்து லேபர் அரசாங்கத்துக்கு இருக்குது. குடியேறிகளை கட்டுப்படுத்த வேண்டிய தேவையும் வந்து லேபர் அரசாங்கத்துக்கு இருக்குது. இனி குடியேறிகள் இங்க வந்து இங்க செய்கிற குற்றங்கள், பலவிதமான குற்றங்களோட வந்து அவர்கள் சம்பந்தப்படக்குள்ள அது வேற பெரிய பிரச்சனை ஆகுது. எனவே எப்படி சுத்தி வளைச்சு பார்த்தாலும் இந்த குடியேறிகள் என்றது யூகே அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான். எனவே அதை கட்டுப்படுத்துவதற்கு உள்துறை செயலாளர் ஷபானா மஹமூத் அவர்கள் பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். அதில் ஒன்றுதான் இப்ப உள்துறை அமைச்சால வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த ஏழு முக்கியமான மாற்றங்கள் ஆகும். எனவே இந்த மாற்றங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இந்த மாற்றங்கள் பலன் கொடுக்குமா, இதுல பிரயோசனம் இருக்கா, என்ன ஏது என்பது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.